வாராகி அம்மனையே போற்றி. நான் உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ நம்ம அபிஜித் அப்படிங்கிற நட்சத்திரத்தை பற்றி நம்ம நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் அந்த 27 நட்சத்திரங்களில் பிறக்கிறவங்களுக்கு தான் ஜாதகம் கணிக்க முடியும். அந்த 28வது நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஜாதகம் கணிச்சா அந்த கிரகங்களுடைய பலன்கள் எதுவுமே அதில் கரெக்டாக சொல்ல முடியாது. ஜாதகம் பார்த்ததெல்லாம் தப்பு தப்பாக வரும். இத்தனை பேர் கூட பிறந்தவங்க, இவ்வளோ உன்ன வேலையில் இருப்பார், மனைவி இப்படி அமைவான்னு நீங்கள் ஜாதக ரீதியாக நம்ம பலன் சொல்கிறோம் இல்லையா? அந்த 28வது நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அப்படி ஜாதகம் பார்த்து பலன் சொல்ல முடியாது. இது நான் சொல்லலை, ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லியிருக்கு. இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கு. ஏன்னா அந்த அபிஜித் நட்சத்திரத்துக்கு தசாபுத்தியும் கிடையாது, அதுக்கு எந்த விதமான கிரகங்களுடைய இதுவும் கிடையாது. அப்போ அது நியூட்ரல்னு சொல்கிறது. அதாவது நியூட்ரல்னால் என்ன? இங்கிட்டும் இல்லாமல் அங்கிட்டும் இல்லாமல் நியூட்ரலில் இருக்கிறது. அப்போ அந்த நியூட்ரல்னால் அது ஏன் நம்ம 27 நட்சத்திரங்களை மட்டும் கணக்கில் எடுத்து இந்த 28வது நட்சத்திரத்தை கணக்கில் எடுக்காமல் இருக்காங்கன்னா, இறைவன் எப்பயுமே நவக்கிரகங்களுக்கு கூட சில செக்கு வைப்பார். அதுக்கு மாதிரி இந்த 28வது நட்சத்திரத்தை அவரே உருவாக்குறார். அப்போ உருவாக்கும்போது இந்த 28வது நட்சத்திரம்ன்றதை எப்படி கண்டுபிடிக்கிறது, இதுக்கு என்ன மாதிரி நமக்கு ஒரு ரியாக்ஷன், ஒரு மாற்றம் எப்படி வரும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்குவோம்.
ஓம் நம சிவாய.
அபிஜித்து தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குது. அந்த நேரம் எந்த நவக்கிரகங்களும் அந்த நேரத்தில் எதுவுமே செயல்படாது. செயல்படாதுன்னா சூரியன் பக்கத்தில் வரும்போது அந்த கிரகங்கள் தன் செயல்பாட்டை இழந்துருது. அதை தான் வக்ரகதின்னு சொல்லுவாங்க, அல்லது அஸ்தங்கம்னு சொல்லுவாங்க. வக்ரகதின்னா சூரியன் தொலை தூரத்தில் போயிட்டாருன்னா அந்த கிரகத்துக்குரிய எனர்ஜி குறையும் போது அது ஸ்பீடை குறைக்குதுன்னு சொல்லிக்குவாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லை, இயற்கையாக ஓடும். இருந்தாலும் அந்த வக்ரம்னு சொல்லுவாங்க அந்த காலத்தை. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கும்போது அதிசாரம் வேகமாக ஓடும். அது நட்சத்திர பாதங்களில் வேக வேகமாக கடந்து போகும். இது அந்த சூரியனுடைய வில் பவரை வச்சு பண்ணுறது. அப்போ அந்த நேரத்தில் சூரியன் வில் பவராக இருக்கக்கூடிய இந்த நேரம்தான் அபிஜித்து நேரம் அப்படின்னு சொல்லி தினசரி வருது. அந்த குறிப்பிட்ட அபிஜித் நேரத்தில் நவக்கிரகங்கள்லாம் ஸ்தம்பிச்சு போயிடும். அப்போ இதை சந்திரனுக்கும் சரி ராகு கேதுக்கும் சரி இந்த அபிஜித்து அந்த நேரம்ங்கிறது, அதாவது அஸ்தங்கம்ங்கிறது கிடையாது. அஸ்தங்கம்ங்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க வழக்கமாக பயணிக்கிறாங்க. ராகு கேது நிழல் கிரகங்கிறதுனால அதுக்கு கணக்கில் சேராது. ஆனால் மற்ற கிரகங்கள் இருக்கு இல்லையா, அந்த சூரியன் தவிர அந்த 5 கிரகங்கள் சனி, செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், இந்த 5 பேரும் சூரியனை ஒட்டி ஒரே பாதத்துக்குள்ளே வந்தாங்கன்னா அந்த சூரியனுடைய பக்கத்தில் வரும்போது அஸ்தங்கம்னு சொல்கிறது. அஸ்தங்கம்னா அந்த தன் பலத்தை இழக்கிறது. அப்போ ஸ்தம்பிச்சு போகிறது. அப்போ என்ன ஆகும்னா அவருடைய தன் பலத்தை தான் இழப்பாங்களோ இல்லையா, ஆனால் கிரகங்கள் எப்பயும் போல் சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இதை வச்சு இந்த அபிஜித்து நேரம், அபிஜித்து நட்சத்திரம்னு ரெண்டு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க சோதிட சாஸ்திரத்தில். அதில் அபிஜித்து நட்சத்திரம் எந்த ராசியில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மகர ராசியில் இருக்குது. இது எப்படி இந்த அபிஜித்து நட்சத்திரத்தை அந்த மகர ராசியில் கொண்டு வந்து வச்சாங்க அப்படின்னா, 4 வேதங்கள், ரிக்வேதம், யசுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம்னு சொல்லி. இந்த அதர்வண வேதத்தை கடக ராசியிலையும் இந்த ரிக்வேதம், யசுர்வேதம், சாமவேதம் அந்த மூணையும் மகர ராசியில் வச்சுருப்பாங்க. அதில் ராகு கிட்ட இந்த 3 இந்த வேதத்தையும், கேதுக்கிட்ட ஒரு வேதத்தை கடகத்தில் அந்த அதர்வண வேதத்தையும் கொடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அந்த ராகு கேதுடைய அந்த புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த அடிப்படையில் அந்த 3 வேதங்களும் இந்த மகர ராசியில் இருக்கிறதுனால தான் மறைவான ஒரு இடம்னு சொல்கிறது இந்த மகர ராசி, நீர்நிலை உள்ள இடம்னு சொல்லப்படுது. அந்த இடத்துல இந்த 3 வேதங்களும் இருக்கிறதுனால அந்த 3 வேதங்களை பாதுகாக்கிறதுக்காக அந்த இடத்துல ஒரு நட்சத்திரம், அபிஜித் நட்சத்திரம்ங்கிற ஒரு நட்சத்திரத்தை அந்த ராசியில் வச்சாங்க. இது யார் வச்சா? பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 பேரும் கலந்து ஆலோசித்து அந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க. இந்த 28வது நட்சத்திரம் எங்கே துவங்குது அப்படின்னா உத்திராடம் 4ஆம் பாதம், திருவோணம் 1ஆம் பாதம். அப்போ உத்திராடம் கடைசி பாதமும் திருவோணம் துவங்குற முதல் பாதமும் கிட்டத்தட்ட 11:30லேருந்து 12 மணி நேரம் இந்த அபிஜித் நேரம். பெரும்பாலும் இந்த நேரத்தில் குழந்தைகள் பிறக்காது. அப்படி பிறந்தாலும் அந்த குழந்தைகள் பிறந்தாலும் ஜாதகத்தை மாற்றி சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. பலன்களை மாற்றி சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த அபிஜித் நேரம்ங்கிறது நான் சொன்னேன் இல்லையா, உத்திராடம் 4ஆம் பாதம், திருவோணம் 1ஆம் பாதம். இதுதான் அபிஜித் நட்சத்திரம் சொல்லக்கூடியது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று சாதிக்கிறதுக்காக பிறப்பாங்க. ஆன்மீகவாதியாகவும் இருப்பாங்க. நவக்கிரகங்களால் வரக்கூடிய ஏழரை சனி, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைங்கிறது மேக்சிமம் இருக்காது. அப்படி இருந்தால் ஒட்டுமொத்தமான தீவிரவாதியாக போயிடுவாங்க. ஏதாவது ஒரு கான்செப்டில் ஒன்று நல்லவனாக இருப்பேன், இல்லைன்னா ரொம்ப மோசமானாக இருப்பேன். அந்த மாதிரி உள்ளவங்களை தான் அதில் பிறக்க வைப்பாங்க இறைவன். அதுக்கு அடுத்தது அபிஜித் நேரம்னு சொன்னோம் இல்லையா, அந்த நேரம் 11:45லேருந்து மத்தியானம் 12:30 வரை அந்த முக்கால் மணி நேரம், அதாவது ஒரு முகூர்த்தத்தில் பாதி, ஒரு முகூர்த்தம்னு என்னது 1.5 மணி நேரம், அதில் பாதி 45 நிமிஷம். இதுதான் சூரியன் வந்து உச்ச பொழுதில் உச்சியில் வர்ற நேரம், அந்த முக்கால் மணி நேரம். இதுதான் அபிஜித்து நேரம்னு சொல்லக்கூடியது. இந்த நேரத்தில் பெரும்பாலும் குழந்தைகள் பிறக்காது. அப்படி பிறந்தால் நான் இப்போ சொன்ன அதே பலன்தான். ஒன்று நல்லவன், முழு நல்லவனாக பிறப்பேன், இல்லைன்னா முழுமையான மோசக்காரனாக பிறப்பான். இதில் வந்து அவனை யாராலும் வெல்ல முடியாது. சூரியனுடைய பவர் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கள வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கடுமையான ஒரு அந்த அபிஜித் நேரத்தில் எந்த ஒரு காரியத்துலேயும் ஒரு ஹேண்ட்ரைட் பண்ணுறீங்க, ஒரு பத்திரத்தில் பதிவு போடுறீங்க, ஒரு கையெழுத்து போடுறீங்க, ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறீங்கன்னா அந்த ஒப்பந்தம் கடைசி வரைக்கும் ஜெயிக்கும், வெல்லும். இதுதான் அந்த அபிஜித்து நட்சத்திரம், அபிஜித்து நேரம். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அபிஜித்து நேரத்தில் ஒரு ஒப்பந்தம் போட்டு பாருங்கள், ஒரு பணத்தை பேங்கில் போட்டு பாருங்கள். அது உங்களுக்கு முழுமையான பலனை கொடுக்கும். நன்மையாக இருக்கும், நல்லதாக இருக்கும், நல்லதே நடக்கும், அதுவும் நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.